டாய், கோல் மூட்டி சொன்னது சரியா தாண்டா போச்சு. ஊருக்குள்ள ஏதோ விஷம் பரவி இருக்கு.
புள்ள பூச்சி மாதிரி இருந்தவனுங்க இப்ப புலிக்குட்டி மாதிரி வர்றானுங்க.
என்னடா எல்லாரும் இன்னைக்கு ஒரு மாதிரி வித்தியாசமா வந்துகிட்டு இருக்கீங்க? ஆமா, எங்களை எதுக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒருத்தன் பாடம் சொல்லி கொடுக்கறானாமே, எங்கடா அவன்?
ஏண்டா டேய், எங்களை எல்லாம் அழிக்கிறதுக்கு ஒரு இளைஞர் படம் ரெடியா இருக்காம யாரா அவனுங்க? எங்கடா அவனுங்க? சொல்லுங்கடா.
பேசுங்கடா. இப்ப நீங்க பேசல, இனிமே எங்க துப்பாக்கி தான்டா பேசும்.
அதான் ஏன் நடக்காது. யோ, அன்னைக்கு ஒரு சின்ன பொண்ணை இழுத்துட்டு போனீங்களே, இன்னைக்கு தைரியம் இருந்தா எங்க யார் மேலயாவது கைய வைங்க பாக்கலாம்.
என்னடி சொன்ன?
அட
இனிமே வாலாட்டினீங்க உங்களெல்லாம் உரிச்சு ஊருக்கா போட்டுருவோம். ஏய், போய் உங்க தலைவன்ட்ட சொல்லு, என்னைக்கு இருந்தாலும் அவனுக்கு இடம் எங்க ஊர் சுடுகாட்டுலதான்.
ஏண்டா உங்களை இப்படி எல்லாம் பேச சொல்லி கொடுத்திருக்கானா? ஏண்டா இவனுங்களுக்கெல்லாம் நீதான் வாத்தியாரா? ஆமா, இதெல்லாம் நீ சொல்லி கொடுத்த பாடமா?
இனிமே எவனாவது எங்க ஊர்க்காரங்களை டே போட்டு பேசுனீங்க பல்ல உடைச்சு பள்ளங்குடி ஆடிடுவேன். நீங்களா ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா ஒத்தை கொத்த பாக்கலாம். வாங்கடா டேய், வாங்கடா.
ஏண்டி அவ்வளவு திமிரா உனக்கு? இந்த ஊரே சுட்டு பொசிக்கிற மாதிரி இறங்கி கிடக்கல.
புலியே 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 போராடு போராடு வா. வீர சுயமான அது வேணும், இனி ஊரெல்லாம் ஒன்னாகி போராடும். அடடடடடயே புலியே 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 போராடு போராடு வா. மந்தையாடு தனிச்சிருந்தா நரி அடிக்குமே, நரி ஒண்ணு தனிச்சிருந்தா புலி அடிக்குமே.
தனிச்சிருந்தா சிங்கம் அடிக்குமே, சிங்கம் ஒண்ணு தனிச்சிருந்தா வேட்டு வெடிக்குமே.
இந்த கதை தெரிஞ்சிருந்தும் மனுஷன் மறக்கிறான், மனுஷன் தனிச்சிருந்தா மனுஷன் அடிக்கிறான். இந்த கதை தெரிஞ்சிருந்தும் மனுஷன் மறக்கிறான், மனுஷன் தனிச்சிருந்தா மனுஷன் அடிக்கிறான். வீர சுயமான அது வேணும், இனி ஊரெல்லாம் ஒன்னாகி போராடும். அடடடடடயே புலியே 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 போராடு போராடு வா வா வா.
வலுத்தவன் பறித்துக் கொண்டான் கேள்வி இல்லையா, பசித்தவன் இறந்து விட்டான் பாவம் இல்லையா?
பிடிக்கும் சத்தம் இல்லையா, உடம்புக்குள் ஓடுவது ரத்தம் இல்லையா?
கள்வரும் வழி மறித்தால் அச்சமாகுமா, கடைசியில் கோவணம் தான் மிச்சமாகுமா? கள்வரும் வழி மறித்தால் அச்சமாகுமா, கடைசியில் கோவணம் தான் மிச்சமாகுமா? வீர சுயமான அது வேணும், இனி ஊரெல்லாம் ஒன்னாகி போராடும். அடடடடடே புலியே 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 போராடு போராடு வா வா. பூனைகளா கிடந்த சன யானையானதே, சின்னஞ்சிறுசும் கத்தி எடுத்து சேனையானதே. வீர சுயமான அது வேணும். புலியே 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 போராடு போராடு வா வா.
சார், இத்தனை நாளா செங்கல் மாதிரி கொட்டி கிடந்த ஜனங்க இப்ப கோபுரம் மாதிரி கூடிட்டாங்க. இனிமே எல்லாரும் சேர்ந்து எச்சு துப்புனா கூட போதும், அந்த மூர்க்க பயலுக்கு மூழ்கிடுவானுங்க.
ராஜப்பா, நீங்க அடிச்சிருக்கிறது பாம்பு சட்டையத்தான், பாம்பு இல்ல. அதுதான் எனக்கு பயமா இருக்கு. இந்த பிரச்சனை தண்ணியில மிதக்கிற ஐஸ் கட்டி மாதிரி. கால்வாசி தான் கண்ணுக்கு தெரியுது, முக்கால்வாசி முழுகி இருக்கு. எதிரிகிட்ட ஆள் பலத்தை விட ஆயுத பலம் ஜாஸ்தி.
நம்ம கிட்டயும் தான் துப்பாக்கிங்க இருக்கே.
ஆனா அதுக்கு வேண்டிய வெடிமருந்து இல்லையே. ஒண்ணு செய், டவுன்ல இருக்கிற என் ஃப்ரெண்டு கிட்ட இந்த லெட்டரை கொண்டு போய் கொடு. அவர் வேண்டிய வெடிமருந்து சப்ளை பண்ணுவாரு, வாங்கிட்டு வா.
சரி சார்.
ஆ.
மலைச்சாமி வந்துட்டா, வாங்கடா.
இந்த சீக்கிரம் சீக்கிரம் கொடு.
நீங்க அந்த பக்கம் போங்கடா.
இந்த குடி, சீக்கிரம்.
இந்த ஊர்ல என்னையே எதுக்குற அளவுக்கு இளைஞர் படம் ஒண்ணு தயாரா இருக்காம, உங்க உடம்புல ஓடுற ரத்தம் ஒரு அப்புனதா இருந்தா என் முன்னாடி வாங்கடா நாய்களா. இந்த ஊரே எரிச்சு சாம்பலாக்கிடுங்க. இருந்த இடம் தெரியக்கூடாது. வா.
என்னங்க என்னங்க, ஊருக்குள்ள துப்பாக்கி வெடிக்கிற சத்தம் கேக்குதே, என்ன நடக்குதோ தெரியலையே.
அதானே, ராஜப்பா ஊர்ல இருந்தாலாவது துப்பாக்கி சுட கத்து கொடுக்கறான்னு நினைக்கலாம். அவனும் ஊர்ல இல்ல.
என்னங்க, அன்னைக்கு ஓடி போன கொள்ளைக்காரங்க திரும்பி வந்திருப்பாங்களோ?
சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. புதுசா துப்பாக்கி சுட கத்துக்கிட்ட பசங்க சந்தோஷத்துல சுட்டுட்டு இருப்பாங்க.
சந்தோஷமா தெரியலங்க, ஏதோ சங்கடமா தான் தெரியுது.
எங்கடா அவன் இளைஞர் படையை தயார் பண்ற வாத்தியாரு?
அது வந்து சொல்லிடுறேங்க. துரசிங்கத்தோட ஏரிக்கிற பங்களாவுல இருக்கானுங்க. இப்ப தாங்க பாத்துட்டு வர்றேன்.
புறப்படுங்க.
பயப்படாத, பயந்து எதுவும் ஆக போறதில்லை. முதல்ல வாசக்கதவை சாத்து. மரகதம், எதுக்கும் என் துப்பாக்கியை கொண்டு வா.
குருடனுக்கு எதுக்குடா துப்பாக்கி? தற்கொலை பண்ணிக்கவா? மல்லச்சாமி வந்திருக்கேன்டா. இந்த ஊர்ல சொரிஞ்சு விடுறதுக்கு ஒரு ஆளை வச்சிருக்கியாம, எங்க அவன்?
என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
வாடுவா.
டேய், உனக்கு என்ன வேணும்?
இந்த ஊரை காவ காக்க ஒரு நாய் இருக்காமே, அந்த நாய் வேணும்.
அவன் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும். அதை உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
உனக்கு ஒண்ணு தெரியுமா? தமிழ்நாட்டுல வருஷா வருஷம் அடிக்க வேண்டிய புயல் என் பேரை கேட்டுதான் இப்ப ஆந்திரால அடிக்குது.
இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
நீ இப்ப உண்மைய சொல்லல, இந்த கத்தியால உன்னை நான் குத்திடுவேன். நான் குத்தனா நீ செத்துருவ. நான் உன்னை குத்தாம இருக்கணும்னா நீ உண்மைய சொல்லணும்.
ஒரு நல்லவனை காட்டி கொடுத்து உயிர் வாழறதை விட அவனை காப்பாத்துறதுக்காக உயிரை விடுறது பரவாயில்ல.
அப்ப நீ சொல்ல மாட்ட. ஏண்டே, உன் புருஷன் உயிரோட இருக்கணும்னா அவன் எங்க இருக்கான்ற உண்மையை சொல்லிடு. சொல்லிடி, சொல்லு. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மேல ஏறி வா, மல்லியப்பூ கொண்டு வா. பூ போட்டு மரியாதை.